குருவே சரணம். ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்கள் ஆயிரம். தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாட்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நாள் என்ன அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாளுங்க. வேற என்ன சொல்லணும், இதுலயே அத்தனை அடங்கிடுச்சு. சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற நாள் அப்படின்னு சொன்னால் இந்த வெள்ளிக்கிழமை தான். பொன் வேணுமா, பொருள் வேணுமா, ஆஸ்தி வேணுமா, அந்தஸ்து வேணுமா, புகழ் வேணுமா, கௌரவம் வேணுமா, அத்தனைக்கும் காரகன் சுக்கிர பகவான். அப்ப சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல வலுத்திருந்தாலும் மறையாமல் இருந்தாலும் திதிசூனியம் வாங்காமல் இருந்திருந்தாலும் அவர்களுக்கு சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது விதி. நம்ம ஜோதிட விதிக்கு போக வேணாம், கிழமைகளை பத்தி பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் அழகானவர்கள், அடுத்தவர்களை கவரக்கூடியவர்கள், இனிமையாக பேசக்கூடியவர்கள். இவங்க என்ன சிலிமிஷன் பண்ணாலும் மற்றவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அந்த பொண்ணா ரொம்ப நல்ல பொண்ணு, அந்த பையனா ரொம்ப நல்ல பையன், யதார்த்தமான பையன் அப்படிங்கிற பேரை வாங்கிடுவாங்கங்க. பேர் வாங்குவாங்கன்னு சொன்ன அதுக்காக நல்லவங்கன்னு சொல்லலை, கெட்டவங்கன்னு சொல்லலை. கையில் காசு இருக்கக்கூடியவர்கள், எப்பொழுதும் கையில காசு இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு சொன்னா இந்த வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க ஒரு டைம் முயற்சி பண்ணாலே போதுங்க, அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வாய்ப்புகள் வந்துடும். திரும்பி திரும்பி முயற்சி பண்ண வேண்டிய அவசியங்கள் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிர்பாலின ஈர்ப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு நிறைய இருக்கும். இவங்கள்ட்ட வந்து பேசுறவங்க பார்த்தீங்கன்னா ஆண்களா இருந்தா பெண்களும், பெண்களா இருந்தா ஆண்களும் அதிகமா நட்பு வட்டாரத்துக்குள்ள இருப்பாங்க. அதிக நட்பால பிரச்சனைகளும் வரக்கூடும். அழகா இருக்கிற இடத்துல ஆபத்து இருப்பது இயற்கை தானே. இவங்க உண்மையிலேயே பேச்சிலையும் சரி, குணத்திலையும் சரி, செயல்களையும் சரி ரொம்ப அழகானவங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப எதங்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த எதக்கத்தில் கட்டாயம் சுயநலம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுயநலம் இல்லாம இவங்க எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு ஆதாயம் இல்லாட்டி அவங்க அந்த இடத்துலயே நிற்க மாட்டாங்க, சிரிச்சுக்கிட்டே வெளில வந்துருவாங்க. கோபத்தை கூட சிரிப்பா காட்டக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொன்னா இந்த வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது நம்ம சொல்லுவோம் லட்சுமி கடாட்சியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. லட்சுமி தேவி எப்படி சிரிச்சுட்டே இருக்காங்க, அந்த மாதிரி வாழ்க்கையில அதிகமா சிரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு சொன்னா இந்த வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க. கஷ்டத்தை கூட சிரிக்கக்கூடியவர்கள். கஷ்டம் இல்லாம இருக்காதுங்க. வெள்ளிக்கிழமையில பிறந்துட்டோம் கஷ்டம் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. முதல் பிள்ளை வெள்ளிக்கிழமையில பிறந்தா ஆண் பிள்ளையா இருந்தா அப்பாவுக்கு கொல்லி இல்ல அம்மாவுக்கு கொல்லி அப்படிம்பாங்க. பெற்றவங்க யாராவது ஒருத்தவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்கும். ஆனா கஷ்டங்களை கூட சிரிச்சுக்கிட்டே சமாளிக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு சொன்னா இந்த வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இவங்களுக்கு நன்மையும் தீமையும் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ஒரு நல்லது நடந்துருச்சுன்னா பின்னாடியே ஒரு தீமை நடந்துரும், ஒரு தீமை வந்துச்சுன்னா உடனே ஒரு நன்மையும் நடந்துரும். அடுத்தடுத்து வர்றதுனால தொடர்ச்சியா நகர்ந்து போகிடுவாங்க. அந்த இடத்துல இவங்களால இருக்க முடியாது. மைண்ட்ல ரொம்ப அழுத்தங்களை வச்சுக்க மாட்டாங்க. வேறொரு பதிவுல சந்திக்கிறேன். நான் மும்பையிலிருந்து வதனி.